When you travel with God, nothing can harm you. ஆண்டவரோடு நீ பயணம் செய்யும் போது உலகமோ, உறவுகளோ, வியாதியோ, அரசாங்கமோ, மக்களோ உன்னை ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார், ஏரோது பிள்ளையை கொலை செய்ய வகை தேடுகிறான். என்னுடைய முதல் குறிப்பு என்னவென்றால், அன்பானவர்களே, வாழ்வின் பிரயாணத்திலே இந்த வாழ்வின் பிரயாணங்கள் சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. திரும்ப சொல்லுகிறேன், வாழ்வின் பிரயாணங்கள் உங்களுக்கும் எனக்கும் சில பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. தேவன் அதாவது அர்த்தம் இல்லாமல் இந்த வாழ்க்கையில உங்களை நான் அனுப்பல. You are here for reason. இந்த பூமியிலே நீங்கள் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்குது. கவனிங்க, நிறைய பேர் சொல்றாங்க, வந்து பிறந்து விட்டேன், வாழத் தெரியவில்லை. இல்லை, தேவன் உங்களையும் என்னையும் இந்த பூமிக்கு அனுப்பினது ஒரு மிகப்பெரிய தீர்மானம், ஒரு பெரிய திட்டம். என்னை கேட்கிற யாரானாலும், எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம், இன்னைக்கு பிள்ளை.